ஒரு கிராமத்தில் ஒரு சாமியார் வாழ்ந்தார். ஒரு நாள் ஒரு இளைஞன் அவரிடம் வந்து கேட்டான், சாமி, நான் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் என் வாழ்க்கையில் இருள்தான் அதிகம். எதுவும் மாறுவதில்லை. ஏன் இப்படி? சாமியார் சிரித்தார். அவரை ஒரு சிறிய குடிசைக்குள் அழைத்துச் சென்றார். அந்த குடிசை முழுக்க இருள். சாமியார் கேட்டார், இங்கே இருள் அதிகமாயிருக்கிறதா? இளைஞன் சொன்னான், ஆமாம் சாமி, எதையும் பார்க்க முடியவில்லை. அப்பொழுது சாமியார் ஒரு சிறிய எண்ணெய் விளக்கை ஏற்றினார். அந்த மங்கலான தீபத்தில் கூட இருள் பின்வாங்கியது. சாமியார் சொன்னார், பாரு மகனே, ஒரு சிறிய விளக்கு கூட 1000 ஆண்டுகள் இருந்த இருளை விரட்டிவிடும். அதுபோல உன் உள்ளத்தில் ஒரு சிறிய நல்ல சிந்தனை, ஒரு சிறிய நல்ல செயல் கூட உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். அந்த இளைஞன் புரிந்து கொண்டான். சாமியாருக்கு நன்றி கூறி நல்ல சிந்தனையோடு வாழ ஆரம்பித்தான்.